அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவர்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காக எனக்கு தெரிந்த சில பாக்களை இங்கே எழுதியுள்ளேன். இதில் ஏதும் குறை காணுமாக இருந்தால் அரை படித்தவன் தானே என்று அனைவரும் மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆசையோடு படித்து அதை தேர்ச்சியோடு முடித்து கௌரவமாய் கரு- கௌரவமாய் கருவில் சுமந்தவர்களுக்கும் கௌரவமாய் வளர்த்தவர்களுக்கும் பெருமை சேர்த்த பேரின்ப மாணவர்கள் நீங்கள். இளமை இளமையை தேனாக்குள் ஊற்றி இதயத்தை திடமாக மாற்றி கல்வுக்குள் கல்வியை கூட்டி தான் திறமையை பரீட்சையில் காட்டி கந்தளாவை ஈர்க்க வைத்த வெள்ளை காந்தங்கள் நீங்கள். ஊதாரியாய் திரி ஊர் சுற்றி திரிபவர்களுக்கு மத்தியில் ஊதாரியாய் ஊர் சுற்றி திரிபவர்களுக்கு மத்தியில் ஊரின் வெறுமை போக்கி கல்வியின் வளர்ச்சி நோக்கி வெற்றி பெருமை சேர்த்த அரும்பெரும் மாணவ செல்வர் நீங்கள். பாடசாலையும் பாடங்களும் பலருக்கு கசக்கின்ற போதிலும் பாடசாலையும் பாடங்களும் பலருக்கு கசக்கின்ற போதிலும் கரும்பலகை தூசுபட்டு தெறிக்கின்ற வேளையிலும் வியர்வை துளிகள் வெள்ளை துணிகளை நரை நனைக்கிற நேரத்திலும் தமது இலட்சிய கனவுகளை மெய்ப்பித்த இடி மின்னல் கலந்த இமயம் நீங்கள், புதுமை படைத்த புரட்சி மாணவர்கள் நீங்கள். வரலாறு படித்தவர்கள் எல்லாம் இங்கு வரலாறு கூறுவதில்லை. வரலாறு படித்தவர்கள் எல்லாம் இங்கு வரலாறு கூறுவதில்லை. மாறாக நீங்கள் வரலாறு படித்து வரலாற்றில் உங்கள் பெயர்களை கூற வைத்தவர்கள். உங்களை போன்ற மாணவர்களுக்கு மாலை அணிந்து கைதட்டி வெடிச்சத்தம் எழுப்பி வரவேற்பதில் இந்த ஊர் மக்கள் உண்மையில் பெருமைப்படுகிறது. பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு பல ஆண்டுகள் கடந்த பின்பும் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு பல ஆண்டுகள் கடந்த பின்பும் வைத்திய துறைக்கு ஒருவர் கூட தெரியாகவில்லை என்ற வைத்தியத்தால் தீர்க்க முடியாத நீண்ட நாள் கவலையை கனவை.
பேனா முனையால் தீர்த்து வைத்த மகத்தான மாணவர்கள் நீங்கள். ஏலவல் என்பது பலருக்கு இயலாதென்பது என்பதை தோற்கடித்து முடியாதென்ற முடிச்சமைத்து முடியும் என்பதை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் நீங்கள். பண்போடு கல்வி கற்று பாடசாலைக்கு உயர் பெறுபறை பெற்று பண்போடு கல்வி கற்று பாடசாலைக்கு உயர் பெறுபறை பெற்று பாடங்கள் கற்றுத்தந்த மகான்களின் மானத்தை காத்து விஞ்ஞான பாடப்பகுதியை உருவாக்கியவர்களின் தலை காத்து இங்கு விருட்சமாய் ரொம்ப வெளிச்சமாய் அமர்ந்திருக்கும் இந்த மாணவ செல்வங்களை என்ன சொல்லி பாராட்டுவேன்? தாயானால் தொட்டில் கட்டி சீராட்டுவேன். அதிலும் சொட்டு போல கிடைத்த விஞ்ஞான பாடத்தை அதிலும் சொட்டு போல கிடைத்த விஞ்ஞான பாடத்தை பட்டு போல அரைத்தெடுத்து பல்கலைக்கழகம் பாடசாலை எங்கிருக்கிறது என்று நக்கலாய் கேட்டவர்களுக்கு இங்குதான் இருக்கிறது என்பதை இம்முறை அறிவிச்சாவி கொண்டு திறந்து காட்டிய இந்த இளம் தலைமுறைக்கு, இமயம் தொட்ட தலைமுறைக்கு தங்கம் கொடுத்து பாராட்ட வேண்டும். என்ன செய்ய இந்த சந்தர்ப்பத்தில் முடியவில்லை. அதற்காக மாணவ செல்வங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் பார்ப்போம். கடைசியாய் ஒன்று, பாடசாலையை விட்டு பல்கலைக்கழகம் செல்ல போகும் நீங்கள் அங்கு பல்கலைகளையும் கற்று பெற்று இந்த ஊருக்கு சேவையாற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.
விஞ்ஞான.